அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ALP ஜோதிடர் ராஜ் அருளானந்தம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க இருக்கக்கூடிய நிகழ்வு என்ன அப்படின்னா அட்சய வாஸ்து. அட்சய வாஸ்துவின் மூலமாக எந்த திசை வீடு உங்களுடைய ஜாதக ரீதியாக அமையும் அப்படிங்கிறது குறித்து தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இப்போ உதாரணமாக நம்ம எடுத்துக்கொண்ட ALP லக்னம் மீன லக்னம், இந்த ALP லக்னம் மீன லக்னம் செல்லக்கூடிய ஜாதகர்களுக்கு குறிப்பாக ரேவதி நட்சத்திரம் போயின்னு இருக்கு அப்படின்னு சொன்னால் புதன் பகவான் அப்படிங்கிற கிரகமானது இந்த ஜாதகத்துக்கு நாலு மற்றும் ஏழுக்கு ஆதிபத்தியம் வாங்கக்கூடிய கிரகம். ஸோ அப்போது இந்த காலகட்டத்தில் ஜாதகர்களுக்கு வீடு அமையக்கூடிய யோகமும் திருமணம் அப்படிங்கிற நிகழ்வையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமையும். அப்போ இந்த நேரத்தில் இந்த வீடு கட்டக்கூடிய யோகம் வரும்போது லக்னாதிபதி குரு பகவான் ஏழாம் இடத்துலையும் நட்சத்திராதிபதி புதன் பகவான் அவர்களுக்கு ஏழாம் இடத்திலும் இருந்திருக்கு அப்படின்னு சொன்னால் மனைவியின் பேரில் வந்து வீடு அமையக்கூடிய யோகம் அப்படிங்கிறது இந்த ஜாதகர்களுக்கு ஏற்படுங்க. அப்போ இவங்களுக்கு அமையக்கூடிய வீடு அப்படிங்கிறது எந்த திசையை நோக்கி இருக்கும் அப்படின்னா வடக்கு அல்லது வடகிழக்கு சார்ந்த திசையில வந்து இவர்கள் வீடு அமையக்கூடிய வாய்ப்புங்கிறது ஏற்படும். இந்த வடக்கு மற்றும் வடகிழக்கில் அமையும் போது இவர்கள் இருக்கக்கூடிய துறை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கணக்கு சம்பந்தப்பட்ட ஆடிட்டிங் சம்பந்தப்பட்ட துறைகள்ல இருப்பாங்க. டீச்சர்ஸாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி IT field, தகவல் தொழில்நுட்பம் சார்ந்த இன்ஜினியரிங் லைன்லேயோ ஐடி ஃபீல்டுலேயோ அட்வொகேட்டாக, ஜோதிடர்களாக, ஆடிட்டிங் சம்பந்தமான துறைகளில், பேங்கிங் செக்டாரில் ஒர்க் பண்ணக்கூடிய ஜாதகர்களாக இவங்க இருப்பாங்க. கமிஷன் பேஸ்டு கம்யூனிகேஷன் ரீதியாக சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ்லாம் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாலும் ஜாதகர்களுக்கு இந்த வடகிழக்கு மற்றும் வடக்கு பகுதியை நோக்கி தான் இவர்களுக்கு வீடு அமையக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுங்க. இதே போல் அடுத்த பதிவுகளில் அடுத்த ALP லக்னத்திற்கான வீடு எந்த திசையை நோக்கி இருக்கும், என்ன தொழில் செய்யக்கூடிய ஜாதகர்கள் அந்த வீட்டு பகுதியில் இருக்க முடியும் அப்படிங்கிறது குறித்து நம்ம பார்க்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய ALP ஜோதிடர் ராஜ் அருளானந்தம். நன்றி, வணக்கம். இந்த சேனல் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.